நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். நிகழும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி மாத ஒன்பதாம் தேதி வாக்கில் மீண்டும் தமிழக கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மழை பதிவாக தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கடந்த காணொலியில் சில தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அது தொடர்பான நிறைய சந்தேகங்களை நீங்கள் கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கிறீங்க. அவைகளுக்கெல்லாம் நான் அந்த காணொலியில் எப்படியும் பதில் வழங்க தான் போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் அதற்கு ஒரு நாள் முன்னதாகவே மழை பதிவாக தொடங்கிவிடுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கும். அது ஒட்டுமொத்தமாக அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை பொறுத்தது தான். சுழற்சியா, எந்த சுழற்சி அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியாக கேட்டிங்கன்னா, இப்போ மாலத்தீவுகள் அருகில் ஒரு சுழற்சி ஒன்று நிலவி கொண்டு இருக்குது இல்லையா? ஸோ அதனால் மாலத்தீவுலலாம் மழையானது பதிவாகி கொண்டு தாங்க இருக்குது. மாலத்தீவினுடைய வடக்கு பகுதிகளில் சில இடங்களில் காற்றின் வேகம் இருபத்தைந்து மைலுக்கும் அதிகமாக இருக்கிறது ஒரு மணி நேரத்திற்கு அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் நமக்கு கிடைக்க வந்திருக்கிறது. மறுபடியும் சொல்கிறேன், இருபத்தஞ்சி மைல், இருபத்தஞ்சி கிலோமீட்டர் கிடையாது. ஸோ அதை நீங்கள் கிலோமீட்டரில் கன்வெர்ட் பண்ணிங்கனாக்கா நாற்பத்தைந்து கிலோமீட்டர்கள் அப்ராக்சிமேட்டாக அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நாற்பதுலேருந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்று வந்து சில இடங்களில் பதிவாகி கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மாலத்தீவினுடைய தெற்கு பகுதிகளில் அந்த குட்டி குட்டி தீவுலாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் மழையும் வந்து பதிவாகி கொண்டிருக்கிறது. அது தொடர்பான தகவல்கள் நமக்கு கிடைக்க வந்திருக்கிறது. இப்போ இந்த சுழற்சிக்கு பிறகு மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா சுமத்ரா தீவுகளுக்கு அருகே இருக்கக்கூடிய கடல் பரப்பில் அல்லது பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்த சுழற்சிகள் உருவாகி இலங்கைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை அடைய முற்படுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் ஜனவரி மாத முதல் மூன்று வாரத்தில் நிச்சயமாக இருக்கிறது. ஏன்னா இப்போ ஒன்பதாம் தேதி வாக்கில் ஒரு சுழற்சியானது இலங்கைக்கு நெருக்கத்தில் வரும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதை வைத்து தான் நம்ம இலங்கைக்கான மழை வாய்ப்புகளையும் தென் கடலோர மாவட்டங்களுக்கான மழை வாய்ப்புகளையும் டெல்டாவிற்கான மழை வாய்ப்புகளையும் ஓரளவிற்கு கன்ஃபார்ம் செய்ய முடியுது. இப்போ இவை போக இதன் பிறகும் சுழற்சிகள் உருவாகி இதே மாதிரியே வருமானு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வரும். ஜனவரி மாத மூன்றாவது வாரம் வரையில் சாலிடாக அடுத்தடுத்து சுழற்சிகள் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. இதனால் இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகள் அதிக பலனை அடையலாம். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகள் அதிக பலனை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளும் ஓரளவிற்கு பெனிஃபிட் அடையும். யாழ்ப்பாணம் மாதிரியான பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. முல்லைத்தீவு, அம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு இங்கெல்லாம் மீண்டும் வந்து மழை வந்து பதிவாகும். எப்போனா அடுத்த சுற்று எட்டாம் தேதி வாக்கில் அல்லது ஒன்பதாம் தேதி வாக்கில். அதே போல் தென் கடலோர மாவட்டங்களிலும் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. நிறைய நண்பர்கள் இது தொடர்பான உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கிறீங்க. அதற்கெல்லாம் பதில் வழங்கக்கூடிய தருணம் தான் இது. ஏன்னா எப்படியும் பிற்பகல் நேரத்தில் நம்ம அடுத்த இருபத்தி நாலு மணி நேர வானிலை தொடர்பான தகவல்கள் அடங்கிய அறிக்கையில் அடுத்து வரக்கூடிய நாட்கள் தொடர்பான சில விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அதை நம்ம பகிரத்தான் போகிறோம். இப்போ கருத்துரை பகுதியில் நீங்கள் என்னென்ன கருத்துக்களை முன்வைத்திருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்எஸ் ரமேஷ் ரமேஷ் அப்படிங்கிற ஒரு ஐடியில் இருக்கக்கூடிய நண்பர், திருவண்ணாமலை மழை வாய்ப்பு இருக்குமா ஐயா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
உங்களுக்கு வந்து பாசிபிலிட்டியே இல்லை அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். பட் ஆன பொழுதும் காற்றின் திசையின் காரணமாக அங்குமிங்குமாக சில இடங்களில் சாரல் தூறல் லேசான மழையெல்லாம் வந்து பதிவாகும். அது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் தென் உள் மாவட்டங்கள்லேயும் சரி வட உள் மாவட்டங்கள்லேயும் சரி அடுத்து வரக்கூடிய ஒரு ஐந்தாறு நாட்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து மிகவும் குறைவு. ஒன்பதாம் தேதி வாக்கில் அந்த சுழற்சி நெருக்கத்தில் வரும்பொழுது, அதாவது இலங்கைக்கு அருகில் நிலை கொள்ளும் பொழுது தென்கடலோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குது, டெல்டாவிற்கு மழை வாய்ப்பு இருக்குது. அந்த காலகட்டத்தில் கூட வட தமிழகத்திற்கான மழை வாய்ப்பு என்பது மிகவும் சப்ஜெக்டிவான விஷயம்தான். அந்த நேரத்தில் மேடன் ஜூலியன் அலைவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். சுழற்சி கொஞ்சம் தீவிரமடையுதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் வந்ததுன்னா மேபி அதனால் வட உள் மாவட்டங்களுக்கு கூட பெனிஃபிட் அடையலாம். பட் அந்த அளவிற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். டெல்டா மற்றும் தென்கடலோர மாவட்டங்களில் அங்குமிங்குமாக மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்மளால் சொல்ல முடியும். ஒருவேளை இந்த சூழல்களில் ஏதாவது மாறுதல்கள் ஏற்படுகிற பட்சத்தில் நிச்சயமாக அவங்க கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். பஞ்சவர்ணம் கணேசன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோல்டு வேவ் எண்ணூர்னு சொல்லிட்டாரு. அது சகஜம் தானே, இது நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்தது தானே. ஸோ எண்ணூர் போன்ற வடகோடி பகுதிகளெல்லாம், அதுவும் வடகோடி கடலோர பகுதி, அது சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதி, அங்கெல்லாம் இப்போ அதிகாலை மற்றும் நள்ளிரவு நேரங்களில் வெப்பநிலை மிகவும் குறைவாக காணப்பட்டு கொண்டு இருக்கும். ஆனால் கம்பேரிட்டிவாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடலுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஏன்னா கடல் வந்து எப்போவுமே கொஞ்சம் வெப்பமாக தான் இருக்கும் நைட் நேரத்துலையும், அது உங்களுக்கு தெரிந்தது தான். அதனால் கடலோர பகுதிகள் உட்பகுதிகள் அளவுக்கு வெப்பநிலை குறைபாடை சந்திப்பது கிடையாது. இப்போ தேன்கனி கோட்டையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, ஏன்னா அது தொடர்பாக நான் நமது எக்ஸ் தளத்தில் சில தகவல்களை பகிர்ந்திருந்தேன். தேன்கனி கோட்டை, ஓசூர், பெங்களூர், ஸோ இந்த மாதிரியான பகுதிகளில் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெப்பநிலை குறைபாடு என்பது மிக அதிகமாக உணரப்படுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. குறிப்பாக இன்று நள்ளிரவு அதிகாலை நேரத்தில், இப்போ தான் நள்ளிரவு அதிகாலைனா இப்போ நான் அந்த காணொலியை பதிவு செய்து கொண்டு இருக்கக்கூடிய நேரமே இரவு பதினொன்று ஐம்பத்தெட்டு மணி ஆகுது. இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் நம்ம வந்து மூணாம் தேதிக்கு போயிடுவோம். ஸோ அடுத்த சில மணி நேரங்களில் தேன்கனி கோட்டையில் பதிமூணு டிகிரி செல்சியஸ், பன்னெண்டு டிகிரி செல்சியஸ் அளவிலான வெப்பநிலை கூட குறைந்தபட்சமாக பதிவாகலாம். அதெல்லாம் ரொம்ப குறைவான அளவு வெப்பநிலை தான் அந்த காலகட்டத்தில். அப்புறம் மணி எஸ் ஒய்ஐபி அப்படிங்கிற நண்பர் வந்து, மிரண்டு நிலையில் இனி எப்படி மழை, ஜனவரியில் எப்படி எங்களுக்கு இருக்கும்? இப்போ அடுத்த சுற்றில் மழைக்கான வாய்ப்பு என்பது புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் இருக்கும். சாரல் தூறல் லேசானது முதல் மிதமான மழை அங்குமிங்குமாக பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதற்கு அடுத்தடுத்த சுற்றுகள் எப்படி பெனிஃபிட் கொடுக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது புதுக்கோட்டை மாவட்டத்தில். அதன் பிறகு சரவணன் அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தில் மழை இருக்குமா ஐயா? பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இருப்பதற்கான குறைவு வாய்ப்புகள் என்பது குறைவு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து நிச்சயமாக வந்து கிடையாது. அடுத்து வரக்கூடிய நாட்கள்னு நான் சொல்கிறது இப்போ மூணாந்தேதி எடுத்துங்க, நாலாந்தேதி எடுத்துங்க, ஐந்தாந்தேதி எடுத்துங்க. ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மழைக்கான வாய்ப்புகள் இருக்க போகிறது கிடையாது. இனி அடுத்த சுழற்சி இலங்கைக்கு பலன் கொடுக்கும் பொழுது, இலங்கைக்கு பலன் கொடுக்க தொடங்கிய பிறகு தான் நம்ம தமிழகத்திற்கு பெனிஃபிட் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஸோ எட்டு அல்லது ஒன்பதாம் தேதிகளின் வாக்கில் மேபி சில இடங்களில் மழை பதிவாக தொடங்கலாம். அப்போ கூட பார்த்திங்கன்னா ரொம்ப மேசிவாக அது வந்து தொடங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது குறைவு. டெல்டாவில் அதுவும் நீடாமங்கலம் மாதிரியான பகுதிகளில் சாரல் தூறல் லேசான மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்குங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. இவை போக ஆனந்தன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா வணக்கம் சொல்லியிருக்காரு. பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய நண்பர், உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இவை போக சித்தாரவேல் சந்திரசேகரம் அப்படிங்கிற நண்பர் வந்து மட்டக்களப்பு மழை இல்லைன்னு சொல்லியிருக்காரு எட்டு மணி நேரத்திற்கு முன்பாக. ஆமாம், இன்றைக்கி வந்து மழை வந்து அங்கே விட்டுருக்கணும். இது தொடர்பாகவும் பகிர்ந்திருந்தேன் பிற்பகல் நேர காணொலியில். ஸோ இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகளிலும் மழையானது குறைந்து விட்டது, நின்று விட்டது. இதன் பிறகு அடுத்த சுற்று மழையை நம்ம எட்டாம் தேதி இல்லை ஒன்பதாம் தேதி வாக்கில் எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு T N four twenty allrounder அப்படிங்கிற நண்பர் வந்து twenty twenty five mango showers எப்படி இருக்கும்னு கேட்டிருக்காரு. ஸோ மேங்கோ ஷவர்ஸ்னால் என்னங்கிறதுல நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் இருக்கும். நமது அறிவு பசி சேனலில் what is mango ஷவர்ஸ்ன்னு சொல்லி ஒரு வீடியோ கூட நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பதிவு பண்ண வீடியோன்னு நினைக்கிறேன். ஸோ அது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் கேளுங்க. அதில் ஓரளவுக்கு நான் டீட்டெயில்டாகவே சொல்லியிருக்கேன். இந்த கிருஷ்ணகிரி மாவட்டமாக இருக்கட்டும், தருமபுரி மாவட்டமாக இருக்கட்டும், இந்த சேலம் மாதிரியான மாவட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, வடமேற்கு உள் மாவட்டங்கள், அதே போல் பெங்களூரில் அதன் சுற்று வட்டார பகுதிகள், இவை போக அந்த கூர்கு மாதிரியான பகுதிகள். ஸோ இங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா இந்த காஃபி விளைச்சலுக்கு, அதே போல் நம்முடைய மாம்பழ விளைச்சலுக்கெல்லாம் பயன்படும் வகையில் இந்த மழையானது பதிவாகும். இதுதான் நம்ம வந்து மேங்கோ ஷவர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. அது வந்து ப்ரீ மான்சூன் ரெயின்ஃபால் மாதிரி தான், வெப்பசலன மழை மாதிரி தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ணுவோம். ஸோ ஆப்வியஸ்லி அந்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். நீங்கள் வந்து பார்க்க தான் போகிறீங்க இந்த ஆண்டு. சரவணன் சரவணன் அப்படிங்கிற நண்பர் வந்து திண்டுக்கல் வடகிழக்கு மழை வருமா ப்ரோ? வாய்ப்பு ரொம்ப குறைவு ப்ரோ. ஸோ வரும்னு சொல்லி மணிமாறன் சொல்லியிருக்காரு. வாய்ப்பு குறைவு, அடுத்த சுற்றுலா பார்க்கலாம். இப்போதைக்கு வாய்ப்புகள் என்பது மிகவும் குறைவு தான். அதன் பிறகு Saravanan S four one nine அப்படிங்கிற ஐடியிலேருந்து மதுரையில் ஜனவரியில் ரெயின் இருக்குமா? இருக்கும். சாரல் தூரல் லேசான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் அடுத்த சுற்று அந்த சுழற்சியினுடைய நகர்வு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். கடந்த ஆண்டுமே ஜனவரியில் தென் மாவட்டத்தில் ஒரு பெட்டரான ரெயின்ஃபால் இருந்தது. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த சர்க்குலேஷன் எந்த அளவிற்கு பெனிஃபிட் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி. ஓரளவுக்கு மழை வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா நிறைய நண்பர்கள் தென்கோடி மாவட்டங்களில், குறிப்பாக தூத்துக்குடி பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் பெரிய அளவில் பெனிஃபிட் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் மழையானது பதிவாகி இருக்கிறது, பட் பெரிய அளவில் பலன் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். மேபி அடுத்த சுழற்சி எப்படி வருதுங்கிறத வந்து பார்க்கலாம். அப்புறம் எம் கந்தசாமி, இந்த சுற்றிலாவது நாங்குநேரி சுற்றி மழை உண்டா அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. அவர் கொஞ்சம் எழுத்து பிள்ளையோடு தான் எழுதியிருக்காரு அதில். பட் நான் அதை புரிஞ்சுக்கிறேன் அவர் என்ன கேட்க வந்திருக்காருங்கிறது.
நாங்குநேரி பகுதியில் மழையானது ஆக்சுவலாக பதிவாகி இருக்கிறது. நேற்று முன்தினம்னு நினைக்கிறேன். அந்த மழை அளவுகள் பட்டியலை நான் பதிவு பண்ணும்போது நாங்குநேரி பகுதியும் இருந்தது தான் எனக்கு ஞாபகம், தூத்துக்குடி பகுதியும் இருந்தது தான் எனக்கு ஞாபகம். பட் ஆனால் குறைவான அளவு மழை தான், ரொம்ப பெரிய அளவில் இல்லை. அதனால தான் அவங்க வந்து கேட்குறாங்க. பலனடையும்னு சொல்லி நம்ம நம்பலாம். இனி வரக்கூடிய நாட்கள் தென்கோடி பகுதிகள் வந்து பலனடையணும். அது மட்டும் இல்லாமல் இந்த தென்கோடி கடலோர பகுதிகளும் பலனடையணும் அப்படிங்கிறது தான் எனது எதிர்பார்ப்பாக இருக்குது. பார்க்கலாம், சுழற்சிகளை பொறுத்து தான் இருக்கிறது. ஸோ ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா சுழற்சிகளினுடைய நகர்வுகளை அடிப்படையாக கொண்டது தான். வடகிழக்கு பருவமழையே சுழற்சிகளால் கிடைக்கக்கூடிய மழை தான். வெறும் கிழக்கு திசை காற்று மட்டுமே நமக்கு வந்து போதாது ஒரு அதிக அளவிலான மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கு. அதே சமயம் தென்மேற்கு பருவமழையெல்லாம் அப்படி கிடையாது, காற்று மட்டுமே போதும் அதனால் கிடைக்கக்கூடிய மழைக்கு. ஆனால் வடகிழக்கு பருவமழை அப்படி கிடையாது. வடகிழக்கு பருவமழை நல்லா இருக்கணும்னாக்கா சுழற்சி வேணும். நம்ம வடகிழக்கு பருவமழையினுடைய இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். ஸோ டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரையில் பதிவாகக்கூடிய அந்த மழை அளவுகள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டினுடைய வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் பதிவான மழையாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அது வேறு. ஆனால் இப்பொழுதும் வடகிழக்கு திசை காற்று தான் வீசி கொண்டிருக்கிறது. பூமியினுடைய தெற்கு அரைக்கோளத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பூமத்திய ரேகையை ஒட்டிய பூமியினுடைய வட வடக்கு அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய சில பகுதிகளில் ஆக்டிவிட்டிஸ் பெட்டராக இருக்குது. அதை தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ ஈக்விட்டோரியல் இந்தியன் ஓஷனில் தான் ஆக்டிவிட்டிஸ் பெட்டராக இருக்குது. பட் அது இலங்கைக்கு நெருக்கத்தில் வந்து இலங்கைக்கும் பலன் கொடுக்குது. குமரிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளுக்கு வர்றதுனால நம்மளுடைய தமிழகமும் பலனடையுது. குறிப்பாக தென் கடலோர மாவட்டங்கள் பலனடையுது. ஸோ ஆக மொத்தத்தில் நம்ம தெரிஞ்சு வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஸோ ஆக்சிஸ் வந்து ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்குங்கிறது கிளியராக தெரியுது. இன்னுமுமே ஷிஃப்ட் ஆனிச்சுனாக்கா பூமியினுடைய தெற்கு அரைக்கோளத்தில் தெற்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். ஸோ இவ்வளோ கேள்விகள் தான் நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க கருத்துரை பகுதியில். அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை முடிந்த வரையில் வழங்கியிருக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது நம்முடைய முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்து கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்த அடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களை மானுவேல். நன்றி, வணக்கம்.